இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம். மேடையில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய சந்தோஷி அவர்களுக்கும், நமது திரு அரவிந்த் மேனன் அவர்களுக்கும், திரு சுதாகர் ரெட்டி அவர்களுக்கும், திரு பாண்டாஜி அவர்களுக்கும், எல்லாவற்றிற்கும் மேலாக நமது மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கும் தலைவர்கள் ஒவ்வொருவருக்கும், இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் சமூக ஊடக பிரிவை சார்ந்தவர்கள், தகவல் தொழில்நுட்பத்தை சார்ந்தவர்கள், ஊடகம் சார்ந்தவர்கள், வழக்கறிஞர் பிரிவை சார்ந்தவர்கள், தொழில்துறை வல்லுநர் பிரிவை சார்ந்தவர்கள், மருத்துவ பிரிவு, தொழில் பிரிவு, கூட்டுறவு பிரிவு, முன்னாள் படைவீரர், கலை மற்றும் கலாச்சார பிரிவு, நெசவாளர், கல்வியாளர், மீனவர், சுற்றுச்சூழல், அரசு தொடர்பு, தேசிய மொழிகள் பிரிவு, விருந்தோம்பல், ஆன்மீகம், விளையாட்டு, உள்ளாட்சி, பிரச்சாரம், தமிழ் இலக்கியம், தன்னார்வ தொண்டு, அயலக தமிழர் பிரிவு, அமைப்பு சாரா தொழில் பிரிவு, ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் பிரிவு, வர்த்தக பிரிவு, பொருளாதார பிரிவு, மத்திய அரசு நலத்திட்டங்கள் பிரிவு, அறிவுசார் பிரிவு. இந்த பிரிவை சார்ந்த அத்தனை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து, நேற்றைய தினத்திலிருந்து இங்கே இந்த நிகழ்ச்சி இருக்கிறது என்று தெரிந்தவுடன் தொலைக்காட்சிகளில் இருந்து எல்லா இடங்களில் இருந்து ஒரு அறிவிப்பு வந்து கொண்டே இருந்தது. என்ன அறிவிப்பு என்றால், கும்பகோணத்திற்கு ஆரஞ்சு அலர்ட், கும்பகோணத்திற்கு ஆரஞ்சு அலர்ட். ஆக கும்பகோணத்திற்கு காவியின் அலர்ட் என்பதைத்தான் orange alert, orange alert, orange alert என்று தொலைக்காட்சிகள் உலகம் முழுவதும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆக இந்த கூட்டம் இவ்வளவு புயலுக்கு நடுவிலும், புயல் எங்கோ மையம் கொண்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள். இல்லை, காவி புயல் இங்கே கும்பகோணத்தில் மையம் கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சுழற்றி சுழற்றி அடித்து வீட்டிற்கு அனுப்புவதற்கு காவி புயல் இங்கே மையம் கொண்டிருக்கிறது. இந்த மழை வந்ததென்றால் எல்லோரும் பயந்திருப்பார்கள். வேறு கட்சியை சார்ந்தவர்கள் என்றால் பயந்திருப்பார்கள். பாரதிய ஜனதா கட்சி தொண்டன் பயப்பட மாட்டான் என்பது மட்டுமல்ல, மழை வந்தால் சூரியன் காணாமல் போகும். சூரியன் காணாமல் போவது மட்டுமல்ல, உதயா உதைக்க முடியாது, உதயவும் முடியாது. உதய சூரியன் என்று உதயா இளவரசருக்கு முடிசூடவும் முடியாது. வாரிசு அரசியலை எதிர்க்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் வரை உங்கள் இந்த மழை வரும் பொழுது உதிக்க முடியாது, உதயாவால் உதைக்க முடியாது. அதனால் இன்று நாம் அவர்களுக்கு முடிவுரை எழுதுவதற்கு இங்கே வந்திருக்கிறோம். நான் ஏற்கனவே சொன்னதை போல, மழை வந்தால் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் பயப்படுவார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்த தொண்டன் வரவேற்பான். ஏனென்றால் மழை வரும், குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும் என்பதுதான். அதற்காக மழை வரட்டும், புயல் வரட்டும், திராவிட முன்னேற்ற கழக இந்தி கூட்டணியை வீட்டிற்கு அனுப்புவோம். யாரின் தலைமையில் நாம் இயங்கிக் கொண்டிருக்கிறோம்? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் modi அவர்கள். எந்த அமெரிக்கா நமக்கு அதிக வரி விதித்ததோ அதை தூக்கி எறியும் அளவிற்கு இன்று அதிக ஜிடிபியை கொண்டிருக்கிறோம் என்றால் அதற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமருக்கு நமது வணக்கத்தை நாம் தெரிவித்துக் கொள்வோம். இன்னொன்று, இங்கே ராகவன் பேசும்போது ஒன்று சொன்னார், இஸ்ரோவை சார்ந்தவர்கள் கூட கடவுளை கும்பிடுகிறார்கள் என்று. இல்லை, திமுகவை சார்ந்தவர்கள் தான் அதிகம் கடவுளை கும்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள், ரகசியமாக கும்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே கருப்பு முருகானந்தம் அவர்கள் பேசும்போது சொன்னார்கள், மேடையில் அமர்ந்திருப்பதற்கு கூட அணி பிரிவை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்பில்லை என்று. ஏன் நீங்கள் எல்லாம் சட்டமன்றத்தில் அமரப் போகிறீர்கள், பாராளுமன்றத்தில் அமரப் போகிறீர்கள், மேடையில் அமர்வதற்கு என்ன? ஏனென்றால் இன்று இந்த பாரதிய ஜனதா கட்சி எவ்வளவு வலுப்பெறுகிறது என்பதை மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் ஒன்றே ஒன்றை உங்களிடம் சொல்லிக் கொள்கிறேன். பல நேரங்களில் பேரண்ட் பாடியில் நமக்கு பொசிஷன் கிடைக்கலன்னு கவலையா இருக்கும். ஆனா நான் 1999இல் கட்சியில் இணைந்தேன். 3 ஆண்டுகள் மருத்துவ பிரிவில் நான் பணியாற்றினேன். தென் சென்னை மாவட்டத்தின் மருத்துவ பிரிவின் செயலாளர். அடுத்து 3 ஆண்டுகள் மருத்துவ பிரிவின் பொதுச் செயலாளர். அடுத்து 3 ஆண்டுகள் அகில பாரத மருத்துவ அணியின் இணை அமைப்பாளர். அதற்கு பின்பு பொதுச் செயலாளர். அதனால் பிரிவில் பணியாற்றிக் கொண்டிருக்கும் நீங்கள் அனைவருமே தலைவர்களாக, மிகப்பெரிய தலைவர்களாக உயரப் போகிறீர்கள் என்பதை சொல்லி, இந்த சக்தி இங்கு உட்கார்ந்திருப்பது மட்டுமல்ல, ஓடி ஓடி உழைத்து இதே போல 2026 முதல் வெற்றி விழாவை இந்த கும்பகோணத்தில் கொண்டாட வேண்டும் என்று சொல்லி, குளத்தில் வட்ட இலையோடு தாமரை மலரும், 2026 இரட்டை இலையோடு தாமரை மலரும். 2026 சூரியன் உதிக்கிறதோ இல்லையோ, கைகள் உயர்கிறதோ இல்லையோ, தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். தமிழகத்தில் தாமரை மலர்ந்தே தீரும். உதயநிதிக்கு ஒரே ஒரு எச்சரிக்கை சொல்கிறேன். செங்கல்லை வைத்து நீங்கள் வெற்றி பெற்றேன் என்று சொல்கிறீர்கள். உங்களுக்கு செங்கல், எங்களுக்கு செங்கோல். நாங்கள் வெற்றி பெற்ற பின்பு 2026 சட்டமன்றத்திற்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமரை கூட்டி வந்து செங்கோலை நிறுவி வெற்றியை கொண்டாடுவோம் என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.